கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்களில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாயிருக்கிறேன்.
இடுக்கமான வாயில். லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது. இதை கண்டுபிடிப்போர் சிலரே. பிரியமானவர்களே, இரண்டு விதமான வாயில் உள்ளது. ஒன்று அழிவுக்கு செல்லும் வாயில், அதன் வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். அடுத்தது வாழ்வுக்கு செல்லும் வாயில், அது மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது. உலகம் நமக்கு முன்பாக வைத்திருக்கின்ற விரிவான வாயில் வழியே அநேகர் செல்வர். ஏனென்றால் அதுவே நாம் எளிதாக செல்லக்கூடியது. ஆனால் வாழ்வுக்கு செல்லும் வழியோ இடுக்கமானது, வழியும் கடினமானது. இந்த வழியே செல்கின்றவர் பாவ வழிகளை விட்டு விலக வேண்டும். அவர்களால் உலகத்தோடு ஒத்துப்போக முடியாது. இயல்பாகவே மனிதர்கள் உலக கவர்ச்சிகளால் சிக்குண்டு விசாலமான வாயில் வழியே அழிவுக்கு செல்கின்றனர். நம்மை நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எந்த விதமான பாதையை தேர்ந்தெடுக்கிறோம்? வாழ்வுக்கு செல்லும் வாயிலா அல்லது அழிவுக்கு செல்லும் வாயிலா? இதுவரை நாம் அழிவுக்கு செல்லும் பாதை வழியே நடந்திருந்தாலும் இன்றே மனம் திரும்புவோம். உலக மாயைகளை விட்டுவிட்டு இறைவனை நோக்கி திரும்புவோம். வாழ்வுக்கு செல்லும் வாயிலை கண்டடைவோம். அன்பு இறைவா, நாங்கள் எப்படிப்பட்டதான சூழ்நிலைகளை கடக்க நேர்ந்தாலும் உம்மை விட்டு பின்வாங்காமல் இடுக்கமான வாயிலாக இருந்தாலும் அதன் வழியே அழியா நிலைவாழ்வுக்கு செல்ல உதவி செய்யும் இறைவா.
ஆமேன்.